எல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 47 இடங்களுக்கு 8,772 பேர் விண்ணப்பித்திருக்கிறார்கள். இந்த 8,772இல் தகுதி படைத்த 47 பேர் எம்ஆர்பியின் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கு பணியாணைகள் தரப்படவிருக்கிறது. எனவே இந்த நிலையில் அரசின் சார்பில் கடந்த ஒரு வாரத்தில் 428 மருத்துவர்களுக்கு பதவி உயர்வுகள், 2,553 மருத்துவர் காலி பணியிடங்களுக்கு தேதி முன்கூட்டியே அறிவித்திருப்பது, 2,140 செவிலியர்களுக்கு வருகிற 2ஆம் தேதி பணியாணைகள் தருவது என்று பல்வேறு பணிகள் விரைந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சார், இப்போ
மருத்துவர் பணியிடங்கள் மட்டும்தான். அந்த 2,553ங்கிறது முழுமையா மருத்துவர் பணியிடங்கள். மற்ற பணியிடங்கள் தான் இப்ப நான் சொன்னேன். ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்றதுக்கான ஒரு நடவடிக்கைகள் தொடருது. பிஹெச்என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு 13 வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தில் இருக்கிறது. அதை விரைவுபடுத்தி நடத்துவதற்கு ஏர்லி பெட்டிஷன் போடப்பட்டிருக்கிறது. அதுவும் டிசம்பர்ல அந்த வழக்கு வந்து அதுக்கும் ஒரு தீர்வு வந்துடும் நினைக்கிறோம். ஏற்கனவே நிறைய கேசுங்க பதவி உயர்வில் இணை பேராசிரியர்கள் பேராசிரியர்களாக, உதவி பேராசிரியர்கள் இணை பேராசிரியர்களாக, இது மாதிரி நிறைய கேஸ் எல்லாம் இருந்தது. இது எல்லாத்துக்கும் தீர்வு கண்டுதான் இப்ப அனைத்து துறைகளிலும் ஒரு 428 பேருக்கு பதவி உயர்வுகள் தரப்பட்டு ஆணைகள் கடந்த ஒரு வாரத்தில் மட்டுமே ஒரு பேருக்கு தரப்பட்டிருக்கிறது. இது நேற்றுக்கும் முந்தா நாளும் கூட 2 நாள்ல ஒரு 1196 தொகுப்பூதிய செவிலியர்களுக்கு கலந்தாய்வு நடத்தி அவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள்.
டிஎன்ஜிடிஏ தரப்பு அரசாங்கம் கிளாஸஸ் வந்து எடுக்கப்படும்
பார்க்க மாட்டேன்.
இது அவங்க சொல்லவே இல்லை.
கோரிக்கை பேப்பர்ல ஒரு
அதுங்க அது இல்ல இல்ல பேப்பர்ல வந்த செய்தி அவங்க அந்த மாதிரி சொல்லல.
நீ போன்ல எத்தனை கிடக்குற?
சம்பந்தப்பட்ட டாக்டர் செந்தில் பேசுன அவர் ஒரு மறுப்பு அறிக்கை தரப்போறாரு.
மைக் வச்சுட்டு வந்துருக்கா.
அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவங்க ஏற்கனவே பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு முன்னாடி அவங்களோட கிரீவன்ஸ் அது.
உனக்கு தான் ஃபீல்டு போ. அண்ணா உட்காருங்க அண்ணா.
அதுக்கப்புறம் செக்ரட்டரி தலைமையில டிஎன்ஜிடிஏவும் பாண்டாவும் ரெண்டு அமைப்பையும் தனித்தனியா கூப்பிட்டு பேசியிருக்கு. நானும் சம்பந்தப்பட்ட மருத்துவர்களை சங்கங்களை அழைத்து பேசியிருக்கேன். அந்த மாதிரி எந்த போராட்டமும் இல்லை.
சார்,
அது முன்னாடி அவங்களோட கிரீவன்ஸை வந்து இன்னைக்கு பேப்பர்ல போட்டுருக்காங்க தவிர அவங்க இப்ப எதுவும் சொல்லல. அதுக்கு ஒரு அறிக்கை சம்பந்தப்பட்ட மருத்துவரே தரப்போறாங்க.
மருத்துவ சங்கங்கள் வந்து டாக்டர்களுடைய பற்றாக்குறை இருக்கு, இன்னும் கூடுதலாக நியமிக்கணும் கோரிக்கை வச்சிருக்காங்க. அதை பேலன்ஸ் பண்ற அளவுக்கு இந்த வந்து.
இல்ல, அது எல்லாரோட இப்ப இந்த துறையை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல இருந்து அந்த காலி பணியிடங்கள் நிரப்புவதில் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர்கள் பெரிய அளவில் முனைப்பு காட்டுகிறார்.
டிடி இது பாரு.
இதுல உங்களுக்கு தெரியும், அந்த 1021 மருத்துவர் பணியிடங்கள் நிரப்பும் போது நிறைய வழக்குகள். கொரோனா காலத்தில் பணியாற்றியவர்களுக்கு மதிப்பெண் சரி கொடுக்குறோன்னு ஒத்துக்கிறதுக்கு அப்புறம் 2 வருஷம் கொரோனா காலத்தில் பணியாற்றியவர்களுக்கு மதிப்பெண்ணாங்க. உடனே ஒரு வருஷம் செஞ்சவங்க 1.5 வருஷம் செஞ்சவங்க எங்களுக்கு மதிப்பெண்ணாங்க. அப்புறம் அந்த மதிப்பெண்ணை பிரித்து போட்டு அந்த பணியாணைகள் தருவதற்கு கொஞ்சம் ஆச்சு. இப்போ உங்களும் பார்த்துருப்பீங்க, ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ்க்கு 38 கேஸு, இப்போ விஹெச்எனுக்கு சுப்ரீம் கோர்ட்ல 13 கேஸு, இந்த மாதிரி இப்போ இந்த 428 பேருக்கு பதவி உயர்வு கொடுத்ததுக்குறதுலையும் 10க்கு மேற்பட்ட வழக்கு. இதெல்லாம் தீர்வு கண்டு ஒவ்வொன்றாக இன்றைக்கு பணி நியமனங்கள் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
டாக்டர்ஸ் அசோசியேஷன் வந்து ஏற்கனவே 30 விழுக்காடு வேகன்சி இருக்கு.
நேற்று
அதை வந்து உடனே ஃபில் பண்ணணும், அதை சீக்கிரமாக ஃபில் பண்ணணும்.
Perumal sir, Perumal sir, sir.
30 விழுக்காடுலாம் இல்லை. இப்போ இருக்கிற அதாவது வேகன்சிஸ் இப்போ வெளிப்படையா சொல்லியிருக்கிறோம்.
அசோசியேஷன் வந்து
இப்போ இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, அதாவது அந்த பொசிஷன் அந்த மாதிரியான மருத்துவ காலி பணியிடங்கள், அதுல டிஎம்எஸ் சைட்லயும் டிஎம்இ சைட்லயும் இருக்கிற அந்த மருத்துவ பணியிடங்கள் நேரடியா வந்து எம்ஆர்பியில இது வரைக்கும் எடுத்தது இல்லை. இங்க டிபிஹெச்ல எடுக்கிற எம்பிபிஎஸ் படிச்சு போறவங்க அதுக்கப்புறம் பிஜி படிச்சு அங்கிருந்து தான் அவங்க அங்கிருந்து போயிருக்காங்க. இது வரைக்கும் அது மாதிரி தான் நடந்தது. ஒரு காலகட்டத்துல இவங்களை வந்து வாக்கின் இன்டர்வியூ மாதிரி ஒரு சூழ்நிலையில எடுத்துக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி வாக்கின் இன்டர்வியூ எடுக்கலாமா, சட்டப்பூர்வமா அது சரியாகுமா, இல்ல எம்ஆர்பியில எடுக்க முடியுமா, இதுக்கான அந்த இதெல்லாம் நடந்தது. இது ஒரு முடிவு வந்ததுக்கு அப்புறமா அந்த மருத்துவர்களையும் எடுக்க போறாங்க. இது எதுக்குன்னா இது ஒரு மாச காலம் தான் இந்த இடைவெளியே. ஜனவரியில இவங்க எல்லாம் வந்துட்டாவே, இந்த 2553 வந்துட்டா இந்த பிஜி முடிச்சவங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த துறைகளுக்கு போயிடுவாங்க, டிஎம்எஸ்க்கு டிஎம்இக்கு போயிடுவாங்க. அதனால இந்த காலி பணியிடங்கள் எவ்வளவு இருக்குங்கிறத வெளிப்படையா ஆரம்பிச்சிருக்கோம். அதுல இப்போ மருத்துவ சங்கங்கள் அன்னைக்கு சொன்னாங்க. அப்புறம் அவங்களே நாங்க கூப்பிட்டு பேசும்போது எங்க 30% இருக்குன்னு கேட்டோம். அவங்க தான் பேட்டியில சொல்றது தானே. இப்போ எவ்வளவு காலி பணியிடங்கள் இருக்கோ அத்தனை பணியிடங்களும் நிரப்புவதற்குரிய நடவடிக்கைகள் இப்போ அறிவிச்சிருக்கோம். அதான் 2026 அரைசிங் வேகன்சியே எதிர்பார்த்து இன்னைக்கு பண்ணிருக்கோம். இது சம்பந்தமா சங்கங்களிடத்தில் முழுமையாக பேசப்பட்டது.
சார்.
ஒவ்வொரு நோட்டிபிகேஷன் போடும்போதும் இவ்வளவு கேஸ் வருது, 10 கேஸ், 15 கேஸ், 8 கேஸ்.
வழக்கு மன்றங்களுக்கு போறதை யாரும் தடுக்க முடியாது அவங்க உரிமைகளுக்கு. இப்ப இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் பாத்தீங்கன்னா 2 வருஷம் அவங்க கோர்ஸ் படிச்சிருக்கணும், தமிழ்நாட்டில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான நியதி. ஆனா பாண்டிச்சேரியில படிச்சவங்க, கர்நாடகாவில படிச்சவங்க, இதுல நாங்களும் தானே ஹெல்த் இன்ஸ்பெக்டர்ஸ் படிச்சிருக்கோம், எங்களுக்கு கொடுத்தோன்னு அவங்க. அப்போ ஒரு வருஷம் படிச்சவங்க நாங்களும் இதை ஹெல்த் இன்ஸ்பெக்டர் படிச்சிருக்கோம்னு அவங்க ஒரு கேஸ். இந்த மாதிரி கேஸ் தான் 38 கேஸ். கடைசியா ஹைகோர்ட் என்ன சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு எக்ஸாம் நடத்தி கொடுத்தாங்க. எக்ஸாம் நடத்துறது எப்படி நடத்துறது போறதுங்கிறதுக்கான ஒரு கைட்லைன் தயாரிக்கிற பணி நடக்குது, அது முடியும். இப்போ விஹெச்என் பாத்தீங்கன்னா அதுவுமே இதே மாதிரி, இது எங்க படிச்சவங்களுக்கு தரணும், எத்தனை வருஷம் படிச்சவங்களுக்கு தரணும். இப்போ படிச்சுட்டு அத்தனை பேருமே கவர்மெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறாங்க. இதுல பெரும்பகுதியா ஒரு கோர்ட்டுக்கு போறது ரொம்ப ஈஸி. படிச்சுட்டு எது படிச்சாலுமே இது ரிலேட்டடா படிக்கும்போது எங்க படிச்சாலுமே நான் அரசு வேலைக்கு தான் போகணும். அந்த மனநிலைங்கிறது அதிகரிச்சு போச்சு. இப்போ.